அட என்னடா இது, பிக் பாஸ்ல இவ்ளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்லாம் வரப்போதா, இத்தனை பவர்ஸ் எல்லாம் வரப்போதா என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பிக் பாஸ் பாத்தீங்கன்னா எட்டு சீசன் கடந்தாச்சு. இப்போ ஒன்பதாவது சீசன் வரப்போகுது ஐந்தாம் தேதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லார் வீடுகள்லையும் ஆர்வமா உட்காந்து அவங்க புரணி பேசுறதை பார்த்து நம்ம வீட்டுல புரணியெல்லாம் பேசிட்டு இருக்க போறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்காமா. Kannada Bigg Boss, Telugu Bigg Boss அதுலலாம் பாத்தீங்கன்னா லைவ் ஓட்டிங் கொண்டு வந்திருக்காங்களாமா. இந்த ஓட்டிங் அப்படின்றது நம்மளால பண்ண முடியாது, டிவியில இருக்க ஆடியன்ஸால பண்ண முடியாது. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பாங்க இல்லையா, வார வாரம் கைத்தட்டுவாங்க இல்லையா அந்த ஆடியன்ஸ், அவங்களால பண்ண முடியுமா? ஒரு கண்டஸ்டன்ட்டை செலக்ட் பண்ணி உள்ள கொண்டு போறதா, இவங்க வர்த்தா இருந்தா எடுத்துட்டு போலான்ற மாதிரி ஓட் பண்ற ஆப்ஷன்னா வந்து அவங்களுடைய அந்த அவங்க ஊர்ல நடந்த பிக் பாஸ்ல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இம்யூனிட்டி பவர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. சொல்ல போனா மலையாளம், தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அங்க இருக்க பிக் பாஸ்ல எல்லாம் இருக்க கண்டஸ்டன்ட்களுக்கு உங்களுக்கு வந்து மூணு வாரம் வரைக்குமே ஒருத்தரை வந்து டைரக்ட் நாமினேட் பண்றதுக்கான உரிமை வழங்கப்படுது. மூணு வாரம் உங்களை யாரும் நாமினேட் பண்ணாம சேவ் பண்றதுக்கான உரிமை வழங்கப்படுது. உங்க வீட்டுக்கு விசிட் பண்ண வரக்கூடிய யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரைக்குமே தன்னோட தங்க வச்சுக்கிற உரிமையும் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ் பிக் பாஸ்ல கொண்டு வராத நெறிமுறைகள் அவங்க ஊர்ல நிறையவே இருந்துட்டு இருக்கு. ஆடியன்ஸ் கையிலேயே ஒப்படைச்சிடுறாங்க நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்கு, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க ஆடியன்ஸா இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் பத்தின ஒவ்வொருத்தருடைய ஒப்பீனியனுக்குமே மதிப்பு இருக்கு. ஸோ தெலுங்கு, மலையாளம், அதே மாதிரி கன்னட பிக் பாஸ்லலாம் புதுசு புதுசா நிறையவுமே பாயிண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, நிறையவே இருக்கு. சாச்சனா எப்படி வெளியில போயிட்டு மறுபடியும் உள்ள வந்தாங்களோ அதே மாதிரி கன்னட பிக் பாஸ்லயும் ஒரு பொண்ணை, ஒரு இன்ஃப்ளூயன்சரை அதே மாதிரி வெளியில போயிட்டு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப நம்மளுடைய தமிழ் பிக் பாஸ்ல இம்யூனிட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அது போக அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் இருக்காங்க இல்லையா, லேட்டா வந்தாலும் அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நம்மளோட தமிழ் பிக் பாஸ்ல சான்ஸா இருக்கு. ஸோ என்ன வேணாலுமே பிக் பாஸ்ல நடக்கலாம். ஆனா என்னன்னா தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி ப்ராடக்டை ஒரு பத்து பதினஞ்சு இறக்கி விட்டுறதுனால நமக்கே சில சமயத்துல அந்த சுவாரஸ்யம் குறைஞ்சு போயிருதுன்னே சொல்லலாம். அதுக்கு பதிலா இப்ப மத்த பிக் பாஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்காகவே ஒரு ரியாலிட்டி ஷோ வச்சு அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணி, அது மக்கள்ல இருந்து வரதா இருக்கட்டும், இன்ஃப்ளூயன்சர்ல இருந்து வரதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நடிகர்கள்ல இருந்து வரதா இருக்கட்டும், அப்படி சூஸ் பண்ணி அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்குள்ள நுழைய விடுறாங்க. அப்படி இருக்கும்போது போட்டியும் அதிகமா இருக்கும், டாஸ்க்கும் பெருசா இல்லையா இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி ஃபைனலிஸ்டா அந்த ஃபைனல் ரவுண்ட் இருக்கும்ல, ஃபினாலே ரவுண்ட், அது வந்து ரெண்டு ரவுண்டா வைக்க போறாங்களாம். எப்பயுமே ஒண்ணு இருக்கும், ஒண்ணுக்கே கழுத்து வரைக்கும் நிரம்புற அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கும். இனி ரெண்டு அப்படின்னும் போது கண்டஸ்டன்ட் எல்லாருமே கண்ணு மொழி புதுங்கி தான் தெரியணும். ஸோ இனிமே இதெல்லாமே ஸ்ட்ராங்கா பண்ண போறாங்களா, ஃபாலோ பண்ண போறாங்களா? இது தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்ல இதுல இருக்கக்கூடிய என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வருவாங்கன்னு தெரியல. பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வரும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.